ஒன்பது மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, எந்தெந்த மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது, விவரங்கள் என்ன?
வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையிலும் அதே போல வடகிழக்கு கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் இதன் காரணமாக மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே போல வங்கக்கடலோர பகுதியில் இருபத்தி இரண்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அடுத்து வரக்கூடிய மூன்று மணி நேரத்திற்கு சென்னை, செங்கல்பட்டு, அரியலூர், கடலூர், காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால், புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் குறிப்பாக அடுத்து வரக்கூடிய மூன்று மணி நேரத்திற்கு இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர் கனமழையின் காரணமாகவும் பல்வேறு மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய மூன்று மணி நேரத்திற்கு பத்தொன்பது மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்காலில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.